அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையினால நம்ம மக்ரிபுடைய தொழுகையை நிறைவு செஞ்சுட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தாலா நம்மளுடைய தொழுகையையும் நாம் கேட்ட துஆக்களையும் நாம் செய்த தௌபாக்களையும் அல்லாஹ் முழுமையாக ஏற்று நிரப்பமான நன்மை எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. சரி, அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஒரு பத்து நிமிஷம் ஒரு நல்ல உபதேசம். எதை பற்றி நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது மூன்று முக்கிய குணங்களை குறித்து நான் சொல்ல போறேன். சரியா? இந்த மூன்று குணங்கள் உங்களிடத்துல இருக்குது அப்படின்னா நீங்கள் தான் சிறந்தவர்கள். அதை நீங்களே இது பண்ணி பார்த்துக்கிறணும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அந்த மூன்று குணம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா மன்னித்தல். ரொம்ப பெரிய டாஸ்க்கு மன்னித்தல்ங்கிறது. சாதாரணமாக வந்து யாருமே இது பண்ணவே முடியாது. நீ அன்னைக்கு சொன்னல்ல, அதை நான் அப்படி மறப்பேனா? இறந்தால் நான் என்ன செய்ய மாட்டேன். பெரியவங்களாம் அப்படிதான் சொல்லி என்ன செய்வாங்க, இறந்தால் நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மன்னித்தல் என்பது யாருடைய குணம் அப்படின்னா நபிமார்களுடைய குணம். அதுலயும் குறிப்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணம். மன்னிக்கும் மன அந்த குணத்தை எல்லாருக்குமே வேணும்ப்பா. நீங்க சின்ன பிள்ளையில இருந்தே கத்துக்கிறணும் இன்ஷா அல்லாஹ். அதுல ஃபர்ஸ்ட் எங்க இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா தம்பி தங்கச்சி, சி தம்பி அக்கா, அக்கா தங்கச்சி, அப்புறம் அண்ணன் தம்பி, இந்த இதுல இருந்து தான் என்ன செய்யணும் ஃபர்ஸ்ட், ரைட்டா? அக்கா தம்பி. அப்போ உங்க வீட்டுக்குள்ள இருந்தே முதல்ல உங்களோடு பிறந்த அந்த சகோதர சகோதரிகளோடு தான் முதல்ல ஆரம்பிக்கணும். அதான் ரொம்ப கஷ்டம், அப்படிதானே? ஆமா, அடிச்சா ஒரு அடி நாள் திருப்பி அடிக்காம விடுறது கிடையாது. ஆமா, ஒண்ணுன்னா ரெண்டு. அதுவும் அந்த அடியுடைய அளவு கரெக்டா இருக்கணும். ரொம்ப ஓவர் அடிச்சா அதே அளவுக்கு மறுபடியும் அடிக்கிறது, அப்படிதானப்பா? சரி, அல்ஹம்துலில்லாஹ். அதனால இன்ஷா அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய குணத்தை சின்ன வயதுல இருந்தே கொண்டு வர ஆரம்பிக்கணும்ப்பா இன்ஷா அல்லாஹ். ரொம்ப அழகான ஒரு குணமும் கூட. இதுக்கு ஒரு சின்ன சம்பவம் எப்படி என்னன்னா, ஆயிஷாமா இருந்தாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகள். அவங்க என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த காஃபிர்கள் எதிரிகள் என்ன செஞ்சுட்டாங்க, ஆயிஷா அம்மா மேல ஒரு கெட்ட அவதூறு சாட்டிட்டாங்க. அவதூறுனா செய்யாததை செஞ்சதா சொல்லிட்டாங்க. அதுவும் ரொம்ப தப்பா சொல்லிட்டாங்க. ஆயிஷா வந்து ஒரு கெட்ட பெண் அப்படிங்கிற மாதிரி முனாஃபிக்குகள் என்ன செஞ்சிட்டாங்க, எல்லாத்துலையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல ரொம்ப முக்கியமா ஒரு சஹாபி வந்து அதுல ரொம்ப இதுவா இருந்துட்டார். அதாவது அவங்க தான் பர்டிகுலரா இதை சொன்னது அப்படிங்கிற மாதிரியான புரளி ஏற்பட்டுருச்சு. அப்ப அபுபக்கர் இருக்காருல்ல, யார் இது கவனமா கவனிச்சாதான் உங்களுக்கு புரியும். ஆயிஷா அம்மாவுடைய அத்தா அபுபக்கர், அவர் என்ன செய்யறாரு, என் மக மேல இப்படி அவதூறு சுமத்துன அந்த மிஷ்தஹ், மிஷ்தஹ் அவருடைய பேரு, மிஷ்தஹ் தான் எல்லாத்துலயும் சொல்லி சொல்லியிருக்கிறார். அந்த மிஷ்தஹுக்கு நான் உதவி செய்ய மாட்டேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி மிஷ்தஹுக்கு அபுபக்கர் வந்து அவங்க ஏழை, மிஷ்தஹ் வந்து ரொம்ப ஏழை. அதனால என்ன செய்வாங்களாம், கொஞ்சம் உணவு, தேவையான நேரம் தீனார் திருகம் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்ப இப்படி என் மக மேல அம அவதூறு சொன்னதுனால அவரை நான் மன்னிக்கவும் மாட்டேன், அவருக்கு நான் உதவி செய்யவும் மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹு தஆலா ஒரு வசனத்தை இறக்குறான். என்ன வசனம் அப்படின்னா அழகான ஒரு வசனம், நமக்கும் அதுதான் பயன்படும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அபூபக்கர் பேர் சொல்லல, இன்னாரே அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா? இந்த கேள்வி கரெக்டு தானே? நம்மள அல்லாஹ் என்ன செய் அல்லாஹ் என்ன செய்யணும்? நம்மள மன்னிக்கணும் நம்ம விரும்புறோம்ல. நாம் செய்யக்கூடிய பாவத்தை, நாம் செய்யக்கூடிய குற்றங்கள் குற்றங்களுக்கு மன்னிப்பு நமக்கு வேணும் அப்படிங்கிறத விரும்புறோம்ல. அப்ப மனிதர்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள். கரெக்டு தானே? அல்லாஹ் நம்மளை மன்னிக்கணும் அப்படின்னா மனிதர்களை நாம் என்ன செய்யணுமா? மன்னிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அதே போல மனிதர்களுக்குள்ள மனிதர்கள் நம்ம சின்ன சின்ன தவறுகள் தான் செய்வோம். ஆனா நாம செய்யக்கூடிய பாவங்கள் பெருசா இருக்கலாம், பெரிய பாவங்களா இருக்கலாம், மறைவா செஞ்சிருக்கலாம், அல்லாஹ்வுக்கு பிடிக்காத விஷயங்கள் ஏதாவது செஞ்சிருக்கலாம். அப்படி பெரும் பெரும் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கணும் அப்படின்னா அடியார்களிடத்துல, அவனுடைய அடியார்களிடத்துல நாம மன்னிக்கக்கூடிய அந்த குணத்தை, மன் மன்னிப்பை கொடுக்கக்கூடிய அந்த குணத்தை நாம இன்ஷா அல்லாஹ் எடுத்துக்கிறோம். அப்ப ஒரே வார்த்தை தான், இறைவன் நம்மை மன்னிக்க வேண்டும் என்றால் மனிதர்களை நாம் மன்னித்து பழக வேண்டும். அழகான வார்த்தை, சரிங்களா? அதனால உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்குள்ளேயோ இல்ல உங்களுடைய உறவுகளுக்குள்ளேயோ இல்ல உங்களுடைய ஃப்ரெண்டுகளுக்குள்ளேயோ ஏதாவது சண்டை அப்படின்னா ஃபர்ஸ்டா போய் நம்ம பேசுற பேசக்கூடியவங்களுக்கு மலக்குமார்களுடைய துவா நமக்கு கிடைக்குமா? ஆனா அதுதான் பெரிய ஒரு இது. ரெண்டு ஈ ஈகோ பார்த்துட்டு இருப்போம், நீ பேசுறியா நான் பேசுறேனா. ஃபர்ஸ்டா நம்ம பேசிட்டோம்னா ரொம்ப என்னன்னா சீப்பா நினைச்சிருவாங்களே அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா வலிய வலிய பேசுறவங்களுக்கு மதிப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. மனிதனுக்கு மனிதர்களுக்குள்ளதான் மதிப்பு கிடையாது. ஆனா அல்லாஹ்விடத்துல ஃபர்ஸ்டா யாரு போய் சலாம் சொல்லி பேசுறாங்களோ அவர்களை அல் மலக்குமார்கள் தன்னுடைய இறக்கையால் தூக்கி கொண்டாடுவாங்களாம் மறுமையில. அதனால இன்ஷா அல்லாஹ் அந்த குணங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப மன்னித்தல் என்பது முதல் குணம். இரண்டாவது ரொம்ப முக்கியமானது மறைத்தல். மறைத்தல்னா என்ன அர்த்தம்? மற்றவர்களுடைய குறைகளை மறைத்து பழக வேண்டும் இன்ஷா அல்லாஹ். குறை இல்லாத மனிதன் இந்த உலகத்துல யாராவது இருக்கோமா? யாராவது பெரிய பெரிய ஆலிம்கள், ஹசரத் மாருங்க யாருமே கிடையாதுப்பா. எல்லாருடைய குணத்துல, உடல்ல, பேச்சு வழக்குல ஏதாவது ஒரு செயல்ல கண்டிப்பா ஒரு குறையுள்ள மனிதனாத்தான் இருக்க முடியும் இந்த உலகத்துல. அதனால அப்படியான குறைகளை மறைக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹுடைய தூதர் அழகா சொல்லுவாங்க, யார் மனிதனுடைய குறையை மறைக்கின்றார்களோ அவர்களுடைய குறையை அல்லாஹ் மறைத்து விடுகிறான். யார் மனிதர்களுடைய குறையை தேடி செல்கிறார்களோ அவர்களுடைய குறையை அல்லாஹ் தேட ஆரம்பித்து விடுவான். சுப்ஹானல்லாஹ். அப்ப எல்லாமே மனிதர்களுக்குள்ள, சக மனிதனுக்குள்ள, சக சகோதரர்களுக்குள்ள நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அது போலத்தான் அல்லாஹ் நம்மளோடு நடந்து கொள்வான். அதனால குறைகளை மறைக்க ஆரம்பிக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஒரு பிள்ளைகிட்ட ஒரு பிள்ளைகிட்ட ஏதாவது ஒரு கெட்ட குணம் இருக்கும், இல்லைன்னா ஏதாவது ஒரு ரகசியம் சொல்லியிருக்கும், நீ சொல்லாத சரியா, ஏதாவது ஒரு பாவமோ ஏதாவது ஒரு கஷ்டமான ஒரு செயலோ, இல்லை நான் இந்த தப்பு பண்ணிட்டேன், எனக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்குது, யார்ட்டையும் நீ சொல்லிடாத அப்படின்னு சொன்னா அதே வார்த்தையை மாறாம நம்ம என்ன செய்வோம், நான் சொல்றேன் நீ யார்ட்டையும் சொல்லிடாத, அந்த பிள்ளை அப்படிப்பட்டது, அப்படியே சுத்தி வந்து சொன்ன பிள்ளைகிட்ட என்ன செஞ்சிடும், மறுபடியும் வந்துடும். அப்படிதானப்பா? அப்ப அது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதனால இன்ஷா அல்லாஹ் குறைகளை மறைக்க நாம இன்ஷா அல்லாஹ் பழகி கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியமானது. அதுலயே அல்லாஹுடைய தூதர் இன்னும் அழகா சொல்லுவாங்க, மனிதர்களை மன்னிப்பதும் மனிதர்களுடைய குறைகளை மறைப்பதும் நபிமார்களுடைய ஒரு குணம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் குறைகளை மறைத்து பழக வேண்டும் அப்படிங்கிறது இரண்டாவது குணம். மூன்றாவது என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது மற மறந்து விட வேண்டும். மூன்றாவது குணம் என்ன? மறந்து விட வேண்டும். எது எல்லாம் மறக்கலாம்? படிச்சத மறக்கலாமா? மடிக்க மறக்க கூடாது. ஒருவர் செய்த உதவியை, அல்லாஹுடைய நிஅமத், அவனுடைய அருள் கொடைய மறக்க கூடாது. மறக்க கூடாத சில விஷயங்கள் இருக்குது, மறக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. முதல்ல மறக்க வேண்டிய சில விஷயம் என்ன அப்படின்னா, யாராவது நம்மளை ஹர்ட் பண்ணியிருந்தாலோ இல்லை நம்மளை ஏதாவது அநீதிக்குள்ளாக்கப்பட்டிருந்த ரொம்ப பாதிக்கப்பட படக்கூடிய அளவுக்கு நம்மளை வந்து ஏதாவது இது நடக்க வச்சிருந்தாலோ அதை நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் மறந்து விட வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதுலயும் அல்லாஹு தாலா மறுமையில அல்லாஹு தாலா மறுமையில பாத்தீங்கன்னா சில மனிதர்களை வந்து ரொம்ப கண்ணியப்படுத்துவானா. ஏன் கண்ணியப்படுத்துவான் அப்படின்னு சொன்னா, அவர்களை அநீதிக்குள்ளாக்கப்பட்ட அந்த மனிதனை அவன் என்ன செஞ்சிருப்பா, அதை அதை அது அந்த செய்தியை அவன் மறந்து போயிருப்பா. சே இப்படி இதுதானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அல்லாஹ்வுக்காக அதை நான் மறந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருவான், மறந்துடுவான். அது அவங்களுக்கு அல்லாஹு தாலா மறுமையில கண்ணியத்தை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். ஆக இந்த மூன்று குணங்களும் நமக்கு ரொம்ப முக்கியமானது. ஒன்று மன்னித்தல், ரெண்டாவது மறைத்தல், மூணாவது மறந்து விடுதல். சரிங்களா? அதே போல மறந்து விடுதல்ல யாராவது நமக்கு உதவி செஞ்சாங்க அப்படின்னா அவங்கள கண்டிப்பா மறக்கவே கூடாது. ஒரு உணவாலோ ஒரு பொருளாதாரத்தினாலோ ஏதாவது ஒரு சில சில விஷயங்கள் ஒரு உதவி செஞ்சிருங்க உங்களுக்கு செஞ்சிருந்தவங்களுக்கு ஒவ்வொரு வக்து தொழுகையிலும் நம்ம இன்ஷா அல்லாஹ் துஆ செய்யணும். யா அல்லாஹ் எனக்கு உதவி செய்தவர்களுக்கு நீ உதவி செய், நீ உணவளித்தவர்களுக்கு நீ உணவளி அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை நம்ம மறக்கவே கூடாது. சரிங்களா? அதே போல கல்வி, கற்ற கல்வியையோ கேட்கக்கூடிய நல்லுபதேசத்தையோ மறக்கவே கூடாதுப்பா. அது மறந்தோம் அப்படின்னா கல்வியுடைய பாதிப்பு எதுல இருக்குது தெரியுமா? மறதியில் உள்ளது. கல்வியின் பாதிப்பு எதுல உள்ளது? நம்ம ஒரு அழகான துவா ஓதுவோம்ல, அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன், ஆஹா இல்ல இல்ல அல்லாஹும்ம இல்ல இன்னா நஸ்அலுக ஒரு நிமிஷம், அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மல் லா யுன்சா, இல்மல் லா யுன்சா என்ன அர்த்தம்? யா அல்லாஹ் மறக்கடி மறக்கடிக்கப்படாத கல்வி ஞானத்தை எனக்கு கொடு அப்படின்ட்டு என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்துல துஆ செய்யணும். சரிங்களா? அதனால படிக்கக்கூடிய விஷயத்தையோ கேட்கக்கூடிய நல்ல உபதேசத்தையோ எப்பொழுதுமே மறக்கவே கூடாது. அது நடைமுறைக்கு இன்ஷா அல்லாஹ் கொண்டு வரக்கூடியவர்களாக இருக்கணும். ஆக இந்த மூன்று குணங்கள் உங்களிடத்தில் இருக்கின்றதா என்று நீங்களே சோதிச்சு பார்த்துக்கோங்க. நீங்க அப்படி இருந்துச்சு அப்படின்னா அவங்க தான், நாம தான் சிறந்த மனிதர்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த மூன்று குணங்களும் இல்லை அப்படின்னா நம்மளை போல நஷ்டவாளிகள் யாருமே கிடையாது. மன்னிக்க மாட்டேன், யாருடைய குறையும் நான் மறைக்க மாட்டேன், நான் எல்லாத்துலேயும் அப்படி தான் சொல்லுவேன், நான் யார் என்ன என்னை ஹேர்ட் பண்ணியிருந்தாலும் அதை நான் மறக்க மாட்டேன், நான் மனசுக்குள்ளேயே வச்சிருப்பேன் அப்படின்ட்டு நீங்கள் நினைத்து கொண்டால் அல்லாஹும் அதே போல தான் நம்மள இடத்துல நடந்துக்கிடுவான். நல்லா பாதுகாக்கணும். நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கவும் மாட்டான். நம்மளுடைய குறைகளை இந்த உலகத்துல மறைச்சாலும் மறுமையில என்ன செஞ்சிருவான், எல்லாத்துக்கும் முன்னாடியும் காட்டிடுவான். நாம யாரை யாரெல்லாம் நம்மளை நல்லவங்கன்னு நினைச்சாங்களோ, சரி நல்ல புள்ளப்பா, நல்ல படிக்கிற புள்ளப்பா, எதெல்லாம் நம்ம நல்லவங்களா நல்லவங்களை போல இந்த உலகத்துல அல்லாஹ் காட்டுனானோ அவர்களுக்கு முன்னாடி நம்மளை என்ன செஞ்சிருவான், அப்படியே ஒண்ணும் இல்லாம இழிவுபடுத்திடுவான். அப்ப நினைப்பாங்களா, ச்சே இவன் இந்த பிள்ளையவா நான் இப்படி நினைச்சிருந்தேன், இவங்களையா நான் இப்படி நினைச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா நம்மளுடைய குறைகளை மற்றவர்களுக்கு காட்டக்கூடியவனாக இருப்பாக. இந்த மூன்று குணங்களையும் இன்ஷா அல்லாஹ் கடைபிடித்து நல்ல மனிதர்களாக நல்ல பிள்ளைகளாக வாழ அல்லாஹ் அருள் அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.